VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 4-1-2026 ஞாயிற்றுக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். விரும்பியது ஒன்று, கிடைத்தது வேறொன்று. வேறு வழி இல்லை, கிடைத்ததை நீங்கள் விரும்பித்தான் ஆக வேண்டும் இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையில்லா ஒரு முயற்சியை தேவையான முயற்சி என்று இன்று நீங்கள் கருதுகின்றீர்கள். கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உங்களது ஒரு பேச்சு கேட்பவர் அனைவரும் ஒப்புக்கொள்ளும் பேச்சாக இருக்கிறது. புலமை தெரிகிறது. நல்ல நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். ஒரு விஷயத்தை ஒருவருக்கு நீங்கள் புரிய வைக்க முயற்சி செய்து அந்த முயற்சி வெற்றி பெறுவதாக காட்டவில்லை. எனவே கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு இன்று நிச்சயம். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. உங்களுக்கே ஒரு ஐயம், ஒரு சந்தேகம், இந்த முறை சரிதானா இல்லையா என்பதில் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள்தான். தேவையற்ற செலவீனங்கள் ஒரு பக்கம் என்றாலும் வந்து சேரும் செய்தி நல்ல செய்தியாகவும் இல்லை. எனவே கவனம் வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்ததை விட லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. உரிய தொகை, அதாவது உழைப்புக்கு ஏற்ற உரிய தொகை இன்று கிடைக்குமா என்பது கேள்விக்குறி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இந்த நாளில் வேலை நன்றாக இருக்கிறது, செய்தொழில் நன்றாக இருக்கிறது. வேலை விஷயத்தில் ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். வேலையற்றோருக்கு வேலை, வேலையில் இருப்போருக்கு பதவி உயர்வு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதை செய்தாலும் அந்த விஷயத்தில் உங்களுக்கு முழு கவனம் இருக்க வேண்டும்.
அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களை மற்றவர்கள் போற்றுவார்கள். இன்று போற்றுவதற்கு ஏற்ற வேலையை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். ஆசை ஆசையாய் பிள்ளையார் பிடித்தீர்கள், அது குரங்காக மாறியது. இது இந்த நாள் உங்கள் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதிர்பாரா தொல்லைகள் இன்று வருவதாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஏதேனும் ஒரு புது தொடக்கம் தொடங்கலாமா என்று நீங்கள் எண்ணி இருந்தால் இன்று தொடங்கலாம். அமோக வெற்றி. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். மலை போல் நம்பியிருந்தீர்கள் ஒருவரை, அவரால் இன்றைய தினம் நீங்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். மொத்தத்தில் அவரை நம்பி பயன் இருக்காது. சற்று கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நட்பின் பெருமை அருமை இன்று உங்களுக்கு தெரிய வரும் சொந்த அனுபவத்தால். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும், விழிப்புணர்வும் வேண்டும். ஆழம் தெரியாமல் காலை விட்டு அவசைப்படுவதற்கு உண்டான வாய்ப்பு இன்று ஏற்படுத்தப்படுகிறது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு பகையை உறவாக்கும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். நல்ல நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். உங்களுக்கு தெரியாமலேயே, நீங்கள் அறியாமலேயே உங்களுக்கு ஒரு தீமை நடைபெறலாம் என்று முழு கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சாதாரண நிலையிலிருந்து ஒரு பெரிய நிலையை இன்று நீங்கள் அடைய முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களின் பல நாள் கனவு இன்று மெய்ப்படும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.